உடந்தையாக இருந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காகத்தான். இதனால் தான் புதுச்சேரி மாநிலத்தில் ஆட்சியாளர்கள் முதலமைச்சரிலிருந்து உள்துறை அமைச்சர் அமைச்சவாயத்திலிருந்து மற்ற அமைச்சர்கள் எல்லாம் இந்த ரவுடிகளுக்கு சாதகமாக இருந்து அவர்களை காப்பாற்றுவதன் மூலமாக காவல்துறையினர் செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அது புதுச்சேரி மாநிலத்தில் இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு வேண்டியவர்கள் என்றால் அவர்களை இந்த காவல்துறை தொடுவதில்லை. இதை நாங்கள் பத்திரிகையில் பேட்டி கொடுத்தால் உள்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம் அவர்கள் என்னை சாடி பேசியிருக்கிறார். முதலமைச்சர் ஆக இருந்த திரு நாராயணசாமி காவல்துறை அமைச்சராக இருந்த பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருந்ததா என்று கூறியிருக்கிறார். நான் சவால் விட்டு கூறுகிறேன். நான் முதலமைச்சராக இருந்த சமயத்தில் காவல்துறையினுடைய அமைச்சராக இருந்த பொழுது பதிமூன்று ரவுடிகளை குண்டர் தடை சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தோம். புதுச்சேரி மாநிலத்தில் திரு ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த சமயத்தில் நெல்லித்தோப்பில் ஒரு சேட்டு கொலை செய்ய